எங்கள் தினசரி அப்பம். அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. சங்கீதம் 118 அதிகாரம் 23 வசனம். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அது கர்த்தராலே ஆயிற்று. பிரியமானவர்களே, கடந்த சில மாதங்களாக எதற்காக காத்திருக்கிறீர்களோ, எது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இருந்தீர்களோ, எந்த காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தீர்களோ, அது கர்த்தராலே ஆகும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்யப் போகிறார். கடந்த நாட்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள், தலைக்குனிவுகள், இதையெல்லாம் பார்க்கிற நம்முடைய பரம தகப்பன் உங்களுடைய அங்கலாய்ப்பை மாற்றப் போகிறார். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள்.